அதிமுகவின் பெயர், கொடி, சின்னம் உள்ளிட்டவற்றை ஓ பன்னீர்செல்வம் பயன்படுத்த தடை விதிக்க கோரி எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் இன்று தீர்ப்பளிக்கிறது.
அதிமுகவின் பெயர், கொடி, சின்னம், லெட்டர் பேட் ஆகியவற்றை பயன்படுத்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வத்திற்கு தடை விதிக்க கோரி அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சார்பில் கடந்த ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் உரிமையியல் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி என் சதீஷ்குமார் வழக்கில் பதிலளிக்க ஓ பன்னீர்செல்வம் தாமதப்படுத்துவதை சுட்டிக்காட்டி அதிமுகவின் பெயர், கொடி, சின்னம், லெட்டர் பேட் ஆகியவற்றை பயன்படுத்த ஓ பன்னீர்செல்வத்திற்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டிருந்தார். இந்நிலையில் இடைக்கால தடைக்கான காலம் முடிந்த நிலையில் தடையை நீட்டிக்க வேண்டாம் எனவும் வழக்கில் தீர்ப்பளிக்கும் வரை அவற்றை பயன்படுத்த மாட்டேன் எனவும் ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் உத்தரவாதம் அளிக்கப்பட்டது. இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி வழக்கில் இருதரப்பின் இறுதி வாதங்களையும் கேட்டறிந்தார். இருதரப்பு வாதங்களும் கடந்த பனிரெண்டாம் தேதி நிறைவடைந்த நிலையில் வழக்கின் தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் நீதிபதி ஒத்திவைத்தார். இந்நிலையில் இந்த வழக்கின் தீர்ப்பை இன்று பிற்பகல் இரண்டு பதினைந்து மணிக்கு நீதிபதி சதீஷ்குமார் பிறப்பிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.